Welcome to South Indian Cooking. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு அல்வா ரெசிபி. இது டேஸ்டான பீட்ரூட் அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதில் ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்காம ஹெல்த்தியாக செய்ய போகிறோம். இப்போ ஒரு கால் கேஜி பீட்ரூட் எடுத்துக்கலாம். இது தோல் சீவி எடுத்துக்கிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. இது ஒரு ஜூஸ் ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஜூஸ் அழுத்தி எடுத்துங்க. இப்போ வந்து ட்ரே ரெடி பண்ணிக்கலாம். அல்வா வந்து எதில் செட் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து நெய் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு நெய் விருப்பம் இல்லைன்னா எண்ணெய் கூட நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம். இது மேலே வந்து நல்லா அட்ராக்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு எள்ளை வெள்ளை எள்ளு வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஃபில்டர் பண்ணி வச்சதை டீ ஃபில்டரில் இன்னொரு டைம் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். அப்போ தான் அல்வா ரெசிபி நம்மளுக்கு கரெக்டான பதத்தில் வரும். பாருங்கள் எவ்வளோ திப்பி நின்று இருக்குது லாஸ்ட்டாக. இப்போ கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் எடுத்துருக்கேன். இதனுடைய அளவு வந்து ஐம்பது கிராம். இப்போ வந்து இந்த மாதிரி கட்டி சேராத கட்டி இல்லாத நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஃபுல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இது மாதிரி கட்டி இல்லாத நல்லா கைவிடாத கலந்து எடுத்துங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் விட்டீங்க கலக்காதனா கட்டி சேர்ந்துடும். இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. இப்போ வந்து நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் கார்ன்ஃப்ளவருக்கு ரெண்டு கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதனுடைய அளவு வந்து ஐம்பது கிராம் கார்ன்ஃப்ளவர், நூறு கிராம் சர்க்கரை. இப்போ இது வந்து நல்லா இது மாதிரி கை கைவிடாத கலந்து எடுத்துங்க. இப்போ அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு நாலஞ்சு ட்ராப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து பதம் நம்மளுக்கு சீக்கிரம் கட்டிடாது. இப்போ நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம்.
எப்படி நம்மளுக்கு நெய் சேர்த்ததும் பாருங்கள், கண்ணாடி பதத்தில் வருதுங்க. நம்மளுக்கு நல்லா சுருண்டு வருது பாருங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஹை ஃப்ளேம்லேயே வச்சிடாதீங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். நம்ம நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து செய்ய சொல்ல நம்மளுக்கு கரெக்டான பதத்தில் வரும். பாருங்கள், நல்லா சுருண்டு வருது பாருங்கள். இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து செய்யணும். இப்போ நம்மளுக்கு கரெக்டான பதத்துக்கு வருது பாருங்கள். கடாயில் எப்படி ஒட்டாத வருது பாருங்கள். ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக நம்மளுக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். முந்திரி, பாதாம், பிஸ்தா நான் சேர்த்துருக்கிறது இதுதாங்க. பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்கு நம்மளுக்கு அல்வா. அப்படியே ஸ்வீட் கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது பாருங்கள் பிச்சா. எந்த ஒரு ஃபுட் கலர் சேர்க்காத நேச்சுரலான கலரில் எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்மளுக்கு அப்படியே ஸ்வீட் கலரில் கிடைக்கிற மாதிரியே கிடச்சிருக்குங்க. இப்போ ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச ட்ரேயில் வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச நட்ஸுங்களை சேர்த்துக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்ச அல்வாவை இதில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இது கரெக்டாக அந்த ட்ரே கியூக்கெல்லாம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுங்க. பாருங்க, இதுக்கு மேலே வந்து நம்ம கார்னிஷ்காக நம்ம வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு கட் பண்ணி வச்ச நட்ஸுங்களை சேர்த்துக்கலாங்க. வெள்ளை எள்ளு சேர்த்ததுனால பார்க்குறதுக்கு எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு மேலே எவ்வளோ நட்ஸு தேவையோ அவ்வளோ நட்ஸு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை வந்து ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்படியே விட்டுடலாம். இப்போ பாருங்கள், டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு.
இப்போ நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணால் நம்முடைய ஹெல்த்தியான பீட்ரூட் அல்வா ரெடி. இப்போ பாருங்கள், அப்படியே ஸ்வீட் கல்லில் கிடைக்கிற மாதிரியே நம்மளுக்கு வந்திருக்கு பாருங்கள். கரெக்டான ஒரு பக்குவத்தில் வந்திருக்குங்க. இதை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர சாப்பிடலாம். ஏன்னா நம்ம இதை பீட்ரூட் வச்சு ஹெல்த்தியாக செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.